இங்க இருக்கக்கூடிய அலப்பர பசங்க சொந்த ஊரை தான்னா சொந்த ஊரை தான் அவங்க யாருன்னே மக்களுக்கு தெரியாது சொந்த ஊரை தான் நாலு அல்ல கையில வச்சுக்கிட்டு முன்னாடி அண்ணன் வர்றாரு அண்ணன் வர்றாருன்னு சொன்னா தான் அண்ணன் வர்றாருன்னே நாலு பேத்துக்கு தெரியும் இந்த அல்ல கைக ஐயப்ப நான் திமுக ஸ்டைலுக்கு மாறிட்டு தப்பா நினைச்சுக்காது இந்த அல்ல கைக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து குற்றம் சுமத்துறாங்க உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு நேற்று முன்தினம் மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோபேக் மோடி நாங்க கெட் அவுட் மோடி உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆளா இருந்தா சரியான ஆளா நீ வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லிப்பார் நீ சொல்லிப்பார் நீ சொல்லிப்பார் இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சரு எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர் நீ சொல்லி வாயிலிருந்து எங்களுடைய உலக தலைவர முதலமைச்சர் அப்பா முதலமைச்சர் எங்க அப்பா சிட்டிங் முதலமைச்சர் நான் சிட்டிங் துணை முதலமைச்சர் நீ சொல்றது கேட்ல சொன்ன இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில கெட் அவுட் மோடி வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம் உன் வீட்டுக்கு வெளியே வந்துடாயில் பாபு நீ சொல்லுகின்ற அதே பாஷையில நான் பேசும் உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியல ஒரு கத்துக்குட்டி நீ கத்துக்குட்டி காலையில பதினொன்றரை மணிக்கு தான் உன் மேல வெயிலே படும் நீ சூரியனை நேரம் பார்த்தது கூட கிடையாது சூரிய மேல வந்தா தான் இப்படி பாக்குற ஆள் நீ சூரியனை பார்த்து துப்பி அந்த எச்சல் உன் மேல உழுவ அப்படிப்பட்ட ஆள் நீ மூன்று மணிக்கு பிரம்ம திறந்து இந்த நாட்டு ஆட்சி பண்ற பதினொன்ற மணிக்கு இருந்தா சாதாரண நடுத்தர மக்கள் உழைத்து நாட்டை உருவாக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும் அந்த ஒரு சாராய அமைச்சர் சுத்திட்டு இருக்கார் கரூர் எந்த அளவுக்கு ஒரு கே